வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கொடுங்கையூரில் திருவுருவ சிலை மறுசீரமைக்கும் பணி முடிவடைந்த நிலையில் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்தை ஊர்வலமாக எடுத்து சென்று மரியாதை செய்யப்பட்ட திருவுருவ சிலை மறுசீரமைக்கப்பட்ட இடத்தில் மிக பிரம்மாண்டமாக பொதுமக்கள் முன்னிலையில் திறக்கப்பட்டு மலர் மாலை அணிவித்து ஜெய்பீம் என்ற கோஷங்களால் சிறப்புடன் மீண்டும் திறக்கப்பட்டது.
வீசும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பெரும் மகிழ்ச்சியுடன் அனைவரும் வருக வருக என வரவேற்று நமது கொடுங்கையூர் வாலிபர் சங்கத்தின் முன்னாள் நிர்வாகி இப்பொழுது வரவேற்புரையாற்றுவார்.
இது போன்று யாராலும், தயவுசெய்து போயிருக்காதீங்க ப்ளீஸ். இந்த மாதிரி ஒரு எழுச்சியை நம்முடைய பகுதியில் வாலிபர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் என்றால் அது நிச்சயமாக ஒரு நம்முடைய ஒற்றுமை, இதுதான் பலம். அது மட்டுமல்ல, நம்மை ஆசீர்வதிக்க நம்முடைய பெரியவர்கள், நம்முடைய இளைஞர்கள், தாய்மார்கள், ஏன் சின்ன பசங்க இருந்து எல்லாருமே இது ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதனால் இப்ப திறந்து வச்சா நிறைய பேர் பார்ப்பீங்க. மிக பிரம்மாண்டமாக இது ஒவ்வொருவருடைய உழைப்பு, கண்ணீர், ரத்தம் எல்லாம் சிந்தி மிக அருமையாக உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே அனைவரும் மலர்கள் தூவி நீங்கள் அதை வரவேற்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்ப இல்ல, திறந்த உடனே இதை தூக்குங்க. லைட் ஆஃப் பண்ணப்படும்.
ஒரு செகண்ட் ப்ளீஸ், 2 செகண்ட்.
ஜெய் பீம். லைட் போடுங்கப்பா, லைட் போடுங்க ரஞ்சித், ரஞ்சித் லைட் போடுங்க. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். லைட் போடு ரஞ்சித், லைட் போடுங்க. ஒற்றுமை ஓங்கு, ஒற்றுமை ஓங்குக, ஒற்றுமை ஓங்குக. ஜெய் பீம், ஜெய் பீம். எலக்ட்ரிஷியன் லைட் போடுப்பா. எல்லா லைட்டையும் ஆன் பண்ணுங்க தயவு செய்து. மோளம் அடிங்க, ட்ரம்ஸ் அடிங்க, எல்லா லைட்டையும் ஆன் பண்ணுங்க. எல்லா லைட்டையும் ஆன் பண்ணுங்க.
முன்னாள் நிர்வாகிங்க எல்லாரும் தயவு செஞ்சு மேலே ஏறுங்க. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மாதிரி இந்த சிலைக்கு மாலையை போட்டு ஓபன் பண்ணுங்க. எல்லாரும் போங்க. இல்ல, நாங்க எதுக்கு? நாங்க வேலை செய்யறோம் நாங்க. இல்ல இல்ல இல்ல, பெரியவங்க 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 போங்க, போங்க. பெரியவங்க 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 போங்க, பெரியவங்க போங்க, பெரியவங்க போங்க, பெரியவங்க போங்க, எல்லாரும் போங்க. நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாலை வைக்கிறோம். வா.
தயவு செய்து அனைவரும் பொறுமை காக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஊர் பெரியவர்கள், சங்கத்தின் நிர்வாகிகள், நமது பகுதியை சேர்ந்த முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த மாலையை அணிவிக்கலாம். அண்ணா வேலைண்ணா, வேலை மேலே போங்க ப்ளீஸ். அண்ணா கொஞ்சம் மேலே போங்க. பாபண்ணா, பாபண்ணா, பாபண்ணா கொஞ்சம் மேலே போங்க, மேலே போங்க. அண்ணா ராஜேந்திரன் அண்ணா, உமாபதி அண்ணா கொஞ்சம் மேலே போங்க. ஊர் பெரிய மிக்க சிறப்பு நிகழ்ச்சி, அனைவரும் ஒன்று சேர்ந்து.
ஜெய் பீம் சொல்லுங்க. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு, சட்டமேதை அம்பேத்கருக்கு, எங்கள் தேசிய தலைவருக்கு, எங்கள் இயக்க தலைவனுக்கு, எங்கள் மூச்சின் தலைவனுக்கு. வாழ்க வாழ்க வாழ்கவே! அம்பேத்கர் புகழ் வாழ்கவே! ஓங்குக ஓங்குக!
அண்ணா அமல்ராஜ் அண்ணா, வடிவேல் அமல்ராஜ் அண்ணா, ராஜேந்திர அண்ணா.
சட்ட மாமே.
எல்லாம் எழுந்து வந்து கல்வெட்டு திறந்தாச்சு. கல்வெட்டு திறக்கப்படுகிறது. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அடுத்தபடியாக சிறப்புரை, சிறப்புரை ராஜேந்திரன், ராஜேந்திரன் தயவு செய்து மேடை மேலே வருவோம்.
நமது பகுதியை சார்ந்த முன்னோர்கள் தயவு செய்து அனைவரும் மேலே போங்கப்பா. உங்களுடைய வழிகாட்டுதல் பேர் தான் நாங்கள் நடந்துட்டு இருக்கோம். தயவு செய்து நம்ம பகுதி.